முக்கியமான ஒரு பதிவு தாம்மா இது. நம்ம வீட்டில் மாடியில் நம்ம ஏதாவது ஒரு வேஸ்ட்டுன்னு வச்சுங்களேன், மாடியில் தூக்கி போடு, அது பாட்டுன்னு அது கிடக்கும். அங்கே என்ன நமக்கு என்ன யாராவது போக போகிறோமா நம்ம? அப்படித்தான் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படி தான் பண்ணக்கூடாது. அப்படிலாம் பண்ணால் இதுதான் நம்ம வீட்டிற்கு தரித்திரத்தையே வரவழைக்கிறது. புரியுதுங்களா? அதனால தான் மொட்டை மாடியை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அங்கே வந்து டயர் எடுத்து போட்டு வைக்கிறது, இரும்புங்க மீந்ததுன்னா அதை எடுத்து போய் போடுறது, அப்பால வந்து அந்த கொடி கட்டினோம்னா அந்த கொம்புங்க உளுத்து போயிருந்ததுன்னா அது கிடக்கும் ஒரு பக்கத்தில். அப்பால இந்த மாதிரி குப்பைங்க இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாதும்மா. மாடி வந்து சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? நம்ம வீட்டில் எதிர்க்க தண்ணி குழா, நம்ம வீட்டு எதிர்க்க தண்ணி குழா அடிக்கிற பம்போ இல்லை எதிர்க்க ரோட்டில் குழா போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான தண்ணி வர மாதிரியான பொருள் இருந்ததுன்னா அதுவும் நம்மளை பாதிக்கும். அதனால் அந்த குழா பக்கத்தில் 1 ரூபா காயின்ஸ் எடுத்துன்னு போய் நோண்டி ஒரு கொஞ்சம் ஆழமாக நோண்டி அதில் 1 ரூபா காயின்ஸை மறைச்சி வச்சுட்டு வந்துடுங்க, புதைச்சி வச்சுடுங்க. சரிங்களா? அதுக்கப்பால் இந்த வீட்டில் ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாம் தேவையற்றது நம்ம யூஸ் பண்ணணும். புரியுதுங்களா? தேவையில்லாமல் யூஸ் பண்ணாமல் தூக்கி ஓரம் கட்டி வச்சதெல்லாம் தூக்கி அங்கே போட்டு வைக்கிறதெல்லாம் வீட்டில் வச்சுருந்தோம்னா அதுவும் ஒரு தரித்திரம். ஓடாத கெடிகாரம் அதை வச்சுருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து வீட்டில் வந்து தேவையற்ற பொருள். ஓடாத கெடிகாரத்தை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா அது எப்படி அது நல்லதாக ஆகுமா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அதனால் அதெல்லாம் வச்சுருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நமக்கு வந்து வீட்டில் பிரச்சனையும் ஒரே சண்டை சச்சரவு, ஒரே வீட்டில் நிம்மதி இல்லை, ஐயோ ஏன்டா வீட்டுக்கு வரோன்னு சொல்லுவாங்க சில நேரத்துங்களில் பெரியவங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை அமையத்தெல்லாம் இதனால தான். சரிங்களா? சண்டை சச்சரவாகவே இருக்கும். தேவையற்ற பொருளை உடனே எடுத்து போட்டுடுங்க. அதனுடைய நம்மளுடைய தரித்திரம் அதை நீக்கிடணும். மொட்டை மாடியும் ஈசானி மூலையை அதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும் எதையுமே. சரிங்களா? இல்லைன்னு வச்சுங்களேன், நமக்கு அந்த எதிர்மறை ஆற்றலை அதுக்கு நமக்கு வந்து வரும். லக்ஷ்மி தேவதையை வீட்டுக்குள்ளவே விட மாட்டார். சரிங்களா? அந்த மொட்டை மாடியே சுத்தமாக நம்ம வச்சுக்கிட்டா தான் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாடி வாசனை பொருள் உள்ள செடியை மட்டும் வைங்க, மற்ற பொருளை வைக்காதீங்க. அதுவும் நமக்கு எதிர்மறை ஆற்றலை தான் கொடுக்கும். சரிங்களா?
அதனால் செடி வந்து வாசனை பொருளை வைங்க, அப்போ தான் நமக்கு நிம்மதி கிடைக்கும். சரிங்களா? இதை நீங்கள் மொட்டை மாடியை சுத்தமாக வச்சுட்டு இதனுடைய பலனை நீங்கள் அடையுமாறு நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.